அன்பு இறையுள்ளம் கொண்டவர்களே, இந்த காணொளியை பார்த்து மேலும் மேலும் இறைவனோட அனுக்கிரகம் பெற காத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு நாளும் திருப்பகுதிகள் திருப்புகழ் பகுதி பகுதியாக பாடலும் வரிக்கு வரி விளக்கமும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் செயலோடு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த செயலுக்கும் இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யப்போறவருக்கும் நன்றி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி பல தேவ லோகராசிகள் அடங்கிய காணொளி எல்லாம் அவன் செய்ய நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செயல்பட்டால் எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம். அன்பான இறைவன் கொண்டவர்களே, இந்த உலகத்தில் நமக்கு வரும் துன்பங்களும் சோதனைகளும் ஒரே மருந்து நாம ஜபம். முருகா என்று மனதார அழைத்தால் அந்த அழைப்பே ஒரு கவசமாக மாறுகிறது. இன்னைக்கு நாம் போக போக போகிற திருப்புகழ் வந்து நம்பிக்கை எப்படி பிறக்கிறது, பயம் எப்படி விலகுகிறது, அருள் எப்படி வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதை உணர்ச்சிபூர்வமாக பார்க்க போகிறோம். இந்த பாடல் மனம் உடைந்தவர்களுக்கும் ஒரு தைரியம் தேடும், அனைவருக்கும் ஒரு ஒளி கிடைக்கும். வேலால் கக்கும் தெய்வம் இப்போ பார்க்க போகிறது. வேலே துணை வேலே, வாழ்வில் ஒளி நீயே துணை. நாளே தவம் நாளே தவம், நாமம் உன்னாமம் தவம். கருணை கடலான கந்த குருபரனே, இருளை அகற்றும் இனிய சரவணனே. பாதை தவறினும் பாசம் மறையாதே, சோதனை வந்தாலும் சோதகம் சோகம் நினைக்காதே. சுமை தீர்க்கும் வேலனே, துணை நிற்கும் தெய்வமே, சிவகுரு பாலனே, சிரமம் தீர்ப்பவனே. வேலனே துணை வேலனே துணை, வாழ்வில் ஒளி நீயே துணை. இங்கே வேல் என்பது ஆயுதம் மட்டுமல்ல, அது ஒரு பாதுகாப்பு, தைரியம், நீதியின் சின்னம். நம் வாழ்க்கை இருளாகும் போது முருகன் வேல் தான் ஒளியாக காட்டுகிறது. நாளே தவம் நாளே தவம், நாமம் உன்னாமம் தவம்.
காடு மலை கடும் விரதம் வேண்டாம், முருகா என்று தினமும் மனதார சொல்வதே பெரிய தவம். இந்த காலத்தில் நாம ஜபமே மிகப்பெரிய சாதனை. கருணைக்கடலான கந்தா குருபரனே. முருகன் கோபத்தில் தெய்வமில்லை, அவன் கருணை கடல். குருபரன் என்றால் நம்மை வழி நடத்தும் ஆசான். தெரியாத பாதையில் போகும் நமக்கு அவர் குருவாக கை கட்டுகிறார். இருளை அகற்றும் இனிய சரவணனே. இருள் என்பது அறியாமை, பயம், நம்பிக்கை இழப்பு, மனக்கவலை இவற்றை எல்லாம் அகற்றும் ஒளிதான் முருகன். பாதை தவறினும் பாசம் மறையாதே. நாம் சில நேரம் தவறு செய்வோம், வழி மாறுவோம். ஆனால் அம்மா போல அப்பா போல முருகன் பாசம் ஒரு நாளுக்கு நம்மை விட்டு போகாது. சோதனை வந்தாலும் சோகம் நினைக்காதே. சோதனைகள் நிரந்தரம் இல்லை. முருகன் மீது நம்பிக்கை வைத்தால் துக்கம் தாங்காது. அது ஒரு பயிற்சி மட்டுமே. சுமை தீர்க்கும் வேலனே, துணை நிற்கும் தேவனே, தெய்வமே. நம் மனசுக்குள்ளே இருக்கிற பாரம் யாருக்கும் தெரியாத பாரம். அதை இறக்கி வைக்க ஒரு இடம் வேண்டும். அந்த இடம்தான் முருகனின் திருவடி. சிவகுரு பாலனே, சிரமம் தீர்ப்பவனே. முருகன் சிவபெருமானின் குருவாகவும் நமக்கு குழந்தை போல அன்பு செய்யும் தெய்வமாகவும் இருக்கிறார். நம் சிரமங்கள் தீர்வது அவரை அருளின் இயல்பு. முருகா என்று ஒரு முறை அழைத்தால் அவர் ஆயிரம் வழியில் நம்மை காப்பார். நம்பிக்கை இல்லை என்றால் முருகன் தருவார். தைரியம் இல்லை என்றால் வேல் தரும். வழி தெரியாவிட்டால் ஆறுமுகன் வழிகாட்டுவார். இறை செயல். முருகன் தூரத்தில் இல்லை, நம் உள்ளத்திலே இருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் செயலோடு திருப்புகழ் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை மற்றொரு திருப்புகழை பார்க்கலாம். நன்றி.